நண்பர்களே, நான் உங்களுக்கு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற குத்துக்கல் வலசை திருநகரில் ஒரு வீடு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சூப்பராக ஒரு பில்டர் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டினுடைய வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டினுடைய விவரங்கள் மற்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு தகவல் அனுப்புகிறோம். இந்த வீட்டுடைய விலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்ருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க வீட்டினுடைய அமைப்பை முதல்ல பார்ப்போம். இந்த வீட்டினுடைய விலை மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்ருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வாங்க இந்த வீட்டினுடைய விஷயங்களை பார்ப்போம். கார் பார்க்கிங் இந்த ஸ்பேசியஸாக பெரிய கார் பார்க்கிங்காக இருக்குது. பெரிய இனோவா காரை அழகாக நிப்பாட்டிக்கலாம். ஃபவுண்டேஷன் நல்ல உயரம் கொடுத்து கட்டியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக வால்டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான வீடாக இருக்குது பாருங்கள். நல்ல ஃபவுண்டேஷன் உயரம், 5 படிக்கட்டுகள் போட்டு சூப்பராக உயரமாக கட்டியிருக்காங்க. தனி காம்பவுண்டுங்க, சுற்றிலும் காம்பவுண்டு போட்டாங்க. கம்ப்ளீட்டாக ஒரு வால்டைல்ஸ் பண்ண சூப்பரான வீடாக இருக்குது. மாடி படிக்கட்டு கீழே ஒரு பாத்ரூம் வசதியும் கொடுத்துட்றாங்க. அங்கே பாருங்கள், ஸ்டேர்ஸ்க்குள்ள எஸ்எஸ்ல கைப்பிடி கொடுத்துருக்காங்க. ஒரு படிக்கட்டு வந்துடுது. அதுக்குள்ள ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு தனி காம்பவுண்டு போட்ட வீடாக இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. ஃபவுண்டேஷன் பாருங்கள், நல்ல உயரம், 5 படிக்கட்டுகள் போட்டு அருமையாக உயரமாக கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அமைப்பில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஹால் பாருங்கள், நல்ல சீலிங் உயரமாக கொடுத்து கட்டியிருக்காங்க. நல்லா 10.5 11 அடி ஹைட்டு போட்டு சூப்பராக உயரமாக கட்டியிருக்காங்க. டிவி யூனிட்டுக்கான ஷோகேஸ் நல்லா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசியஸாக இருக்குங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துடுதுங்க. நம்ம ஹாலோட ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் அப்படின்னு அழகாக கொடுத்துருக்காங்க. வாங்க பெட்ரூம் போய் பார்த்துருவோங்க. டிவி ஷோகேஸ் நெட்டில் வச்சுக்கலாம். இந்த பெட்ரூம் பாருங்கள். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10ங்கிற அளவில் சூப்பராக வந்துடுது. இன்னும் பெயிண்டிங் ஒரு கம்ப்ளீட் ஆகலை. பெயிண்ட் ஒர்க்லாம் மட்டும் சூப்பராக இருக்கும். இது கூடவே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஸ்லாப் பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் கூடவே இருக்குது. இந்த வீடை பொறுத்தளவுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப் தேவைப்பட்டால் மாற்றிக்கலாங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸோடு வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. 2 பெட்ரூம் இருக்குது. கம்ப்ளீட்டாக கிரானைட் ஒர்க்லேயே கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் பெரிய பெட்ரூம் வந்துடுது. காற்றோட்டத்துக்கு 2 பக்கம் ஜன்னல் இருக்குது. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க. இதுலேயே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. மேலே பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. 2 பெட்ரூம்லையுமே வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்தியன் டைப் தேவைப்பட்டால் மாற்றிக்கலாம். மாடிப்படிக்கு கீழே இருக்கிறது இந்தியன் டைப் டாய்லெட்டு, பெட்ரூமில் இருக்கிறது வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. 2 பெட்ரூம் பார்த்தீங்க, ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூம் வந்துருச்சு. ஹால் நல்லா பெரிய ஹாலுங்க. வாங்க கிச்சனை பார்ப்போம். பின்வாசலோட கிச்சன் அமைஞ்சிருக்கு. இந்த கிச்சன் சொல்கிறதோட கிச்சன் வித் டைனிங் ஹால்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக பெரிய கிச்சனாக வந்துடுதுங்க உங்களுக்கு. கிச்சன் வித் டைனிங் ஹாலில் அமைப்போட வந்துடுது. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்கு 2 ஜன்னல், இந்த பக்கம் ஒரு ஜன்னல், 3 ஜன்னல் ஆச்சு. அது போக உங்களுக்கு பின்வாசல் கொடுத்துருக்காங்க. கிரில் கேட்டு சேஃப்டி டோர் போட்டாச்சு. இன்வெர்டர் லைன் பாயிண்ட்லாம் கொடுத்துட்டாங்க. நல்ல பெரிய வீடாக வாஸ்துபடி அமைப்பாக வந்துடுது.
வடக்கு பார்த்த வீடு, தெற்க பார்த்து பின்வாசல் வந்துடுது. கிச்சன் வித் டைனிங் ஹால் வந்துடுது. டைனிங் ஹால் அந்த கிச்சனில் பாருங்கள், 3 ஜன்னல் வந்துடுது. ப்ளஸ் உங்களுக்கு பின்வாசலும் வந்துடும், உங்களுக்கு வந்துடுது. நல்ல உயரமாக கொடுத்து கட்டியிருக்காங்க. இந்த வீடை நேரில் பார்க்க நினச்சிங்கன்னா அந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். விலை மற்ற விவரங்கள்லாம் டேரெக்டாக ஓனர்கிட்ட கொண்டு ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இந்த வீடியோவில் சொல்கிறது ஒரிஜினல் விலை கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ பேசி முடிச்சு தர்றேன். வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக வாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.